நம்ம இன்னைக்கு என்ன பார்ப்போம்னா, பெரும் ஏமாற்றத்தை கொடுத்த Thug Life திரைப்படங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திரையரங்கு உரிமையாளர்களுக்கு வந்து இந்த ஆண்டில் வந்து மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய திரைப்படமாக வந்து Thug Life திரைப்படம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட 250 முதல் 300 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட 3 நாள் வசூலே வந்து 50 கோடியை தாண்டலைங்க. கிட்டத்தட்ட 44 கோடி வரைக்கும் தாங்க பெற்றிருக்குது மதிப்பிடத்தக்கதுன்னு சொல்லியிருக்காங்க படக்குழுவினர் வந்து. 3 நாள் ஆகியுமே வந்து ஒரு பேன் இண்டியா திரைப்படம் வந்து 50 கோடியை தாண்டாத ஒரே படம்னு பார்த்தீங்கன்னா அது Thug Life திரைப்படம் தாங்க. அந்த ரீதியில் வந்து நெகட்டிவ் கமாண்டு வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து இருக்கிற காரணத்தினால வந்து இந்த திரைப்படம் வந்து ரொம்பவுமே வந்து ஒஸ்ட் ரீதியில் வந்து இந்த திரைப்படம் வந்து வெளியாக இருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. முன்னதாக 2024ஆம் ஆண்டு வந்து இந்தியன் 2 திரைப்படம் வந்து அதிக எதிர்பார்ப்பில் வந்து 300 கோடி பட்ஜெட்டில் வந்து ரசிகர் மத்தியில் உருவான அந்த திரைப்படத்துக்குமே வந்து ரசிகர் மத்தியில் பெரிய ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்படலைங்க. 100 150 கோடி ரூபாயே அந்த படம் வந்து தாண்டலைந்தாங்க நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லியாகணும். அந்த ரீதியில் வந்து ஒரு ஃப்ளாப் திரைப்படத்தை வந்து கமலஹாசன் கொடுத்த நிலையில் வந்து 2025ஆம் ஆண்டில் வந்து கம்பேக் கொடுப்பாரா இல்லையா, மணிரத்னோட இயக்கத்தில் வந்து 1987ஆம் ஆண்டு வெளியான நாயகன் திரைப்படத்தில் தாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து தற்போதைக்கு அவங்க ரெண்டு பேரோட கூட்டணியில் இணையப்பட்டு Thug Life திரைப்படம் வந்து உருவாயிருந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து ரசிகர் மத்தியில் வந்து அதிக எதிர்பார்ப்புகள் வந்து நிலவப்பட்டிருந்துங்க. அதாவது முன்னதாக இவருக்கு ஜோடியாக நடிக்கப்பட்டிருந்த அபிராமியுமே இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டரில் வந்து நடிக்கப்பட்டிருந்தாங்க. பெரும் எதிர்பார்ப்பில் வெளியாகப்பட்ட அந்த திரைப்படத்துக்கு வந்து வெளியான முதல் நாள்லேருந்து முதல் ஷோலேருந்தே பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியிலேருந்து அவருடைய ரசிகருமே வந்து நெகட்டிவ் கமாண்டை வந்து அள்ளி குவிச்சிட்டு இருந்தாங்க. அதனால் இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்குதுங்க. அப்படி என்னதாங்க இந்த படத்தில் வந்து மோசமாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கமெண்ட் இதில் நீங்கள் பார்க்கும்போது அந்த திரைப்படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் வந்து இந்த படத்தை வந்து பிட்டு படம்னு சொல்லணுமா இல்லைனா Thug Life திரைப்படம்னு சொல்லணுமா அப்படி இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அவருமே கூறும்போது உங்களுக்கே தெரியும், கமலஹாசன் வந்து ஒரு கேங்ஸ்டராக இருக்கிறாங்க. கேங்ஸ்டர்னு சொல்லிட்டு எப்போ தாங்க அந்த கேங்ஸ்டர் சம்மந்தப்பட்ட ஃபைட் சீன் வரும், எப்போ தான் கேங்ஸ்டர் ஆகிறாரோ இல்லையாங்க, இவர் எப்போ பார்த்தாலும் திரிசாவை கூடவே வச்சுருக்காங்க. அதனால தாங்க அதை பிட்டு படம்னு சொல்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். இந்த திரைப்படம் வந்து ஜூன் 5ஆம் தேதி வெளியாயிருந்துங்க. கிட்டத்தட்ட 5, 6, 7 இந்த 3 நாள் கலெக்ஷனை சேர்த்து பார்த்தீங்கன்னா 44 கோடி ரூபாய் தாங்க பெற்று இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் ரீதியில் வந்து கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து 2 மணி நேரம் 43 நிமிடம் இந்த திரைப்படத்தோட டியூரேஷன் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு நெட்ஃப்ளிக்ஸும் எந்த ஒரு இதுலேயுமே வந்து இந்த திரைப்படத்தை வந்து உங்களுக்கு இணையதளத்தில் வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தற்போதைக்கு நீங்கள் மூவி ஸ்டாரில் போய் பார்த்தாலே இந்த திரைப்படம் வந்து வெளியாக இருக்குதுங்க. மணிரத்னத்தோட பிரம்மாண்ட படைப்பில் கமலஹாசன், சிலம்பரசன், திரிஷா கிருஷ்ணன் அப்படின்னு இவங்களோட முக்கியமான வேடங்கள் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கமலஹாசனுடைய நடிப்பை காட்டிலும் சிலம்பரசனுடைய நடிப்பு நல்லா இருந்துச்சு. சிலம்பரசனுடைய ரசிகர் எல்லாமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சிலம்பரசன் இதில் வந்து செகண்ட் ஆக்டராக நடிச்சிருக்கிறதுக்கு வந்து அவர் தனியாக ஒரு படத்தை நடிச்சிருந்தா கூட அந்த படம் நல்ல ரீதியில் ஓடி இருக்குங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து அவர் நடித்ததே வந்து ரொம்பவுமே வந்து அவரை வந்து பின்தங்க வச்சிருக்குதுங்க. இப்போ தான் தமிழ் சினிமாவிலேருந்து சில பல திரைப்படங்களை வந்து ஃபெயிலியரு, சில பல திரைப்படங்களை வெற்றியை கொடுத்த நிலையில் மீண்டும் வந்து ஒரு தோல்வி திரைப்படத்தை கொடுத்து அவர் பேக்கப்பில் போயிட்டாருந்தாங்க நம்ம சொல்லியே ஆகணும். உங்களெல்லாம் யாரெல்லாம் Thug Life திரைப்படத்தை வந்து பார்த்தீங்களோ கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க அந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு.